ஒரு சீடன் ஒருவன் ஒரு குருவை பார்க்க செல்கிறான். குருவை பார்த்த உடனே, குருவே, எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே எனக்கு தெரியும், நான் ஒரு மிகப்பெரிய புத்திசாலி, அறிவாளி. நான் எனக்கு தெரியாத ஏதோ ஒரு புதிய ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் கற்றுக்க வந்திருக்கேன். நான் இதுவரை கேள்விப்படாத ஒரு புதிய ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு சொல்லித் தரணும் அப்படின்னு அந்த சீடன் வந்து குருவிட்ட கேட்குறார். குரு வந்து அவனுடைய கையில் ஒரு தண்ணீர் டம்ளரை கொடுத்துட்டு அந்த தண்ணீர் டம்ளரில் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கிறாராம். அந்த தண்ணீர் டம்ளர் நிரம்பின பிறகும் அந்த தண்ணீரை ஊற்றிக்கிட்டே இருக்கிறாராம். அப்போ அந்த சீடன் அந்த குருவிட்ட கேட்குறாரு, குருவே, தண்ணீர் டம்ளர் நிரம்பிடுச்சு, அதுக்கு மேலே எதுக்கு குருவே நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருக்கிறீங்க? அது நிரப்ப முடியாதுல்ல, நிரம்பின டம்ளரில் புதிதாக தண்ணீரை நிரப்ப முடியாதே குருவே அப்படின்னு இந்த சீடன் குருவை பார்த்து சொன்னாராம். அப்போ அந்த குரு அந்த சீடன்ட்ட சொன்னாராம், அதுபோல தான் ஒரு டம்ளரில் நிரப்பப்பட்ட ஒரு டம்ளரில் புதிதாக தண்ணீரை நிரப்ப முடியாமல் இருக்கிறது போல் எல்லாம் தெரியும்னு நினைக்கிற உங்ககிட்ட உன் மனசில் புதிதாக ஒரு எண்ணத்தையோ புதிதாக ஒரு சிந்தனையோ என்னால் விதைக்க முடியவே முடியாது. எப்போ நீ வெறுமையாக என்னை பார்க்க வாரியோ, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் என்னை பார்க்க வாரியோ, அப்பொழுது தான் நான் உனக்கு புதிதாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல முடியும். அந்த புதிதாக விஷயத்தை நீ ஏற்றுக்க முடியும் அப்படின்னு அந்த குரு அந்த சீடனுக்கு பதில் சொன்னாராம். வெறுமை தான் புதிய விஷயத்தை, புதிய சிந்தனைகளை, புதிய எண்ணங்களை நமக்குள்ளே விதைப்பதற்கு வழிகோலும்.